இப்பொழுது நான் ஒரு மிக முக்கியமான பிரச்சனைக்காகத்தான் உங்களது கவனத்தை ஈர்க்க வந்துள்ளேன். தமிழகத்தில் சென்னையில் பல குற்றங்கள் நடக்கிறது. எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பது குற்றங்கள் என்றாலும் அந்த குற்றங்களின் பின்னணியில் முக்கியமாக போதைப்பொருள் கடத்தல் என்பது பெரிய அளவுக்கு இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சினிமா ஃபீல்டில் அந்த விஷயம் என்பது மிகவும் அதிகமாக நடக்கிறது. கஞ்சாவை வீட்ஸ் என்கிறார்கள், மெத்தபெட்டமனை எம்பி என்கிறார்கள். கஞ்சாவில் அவர்கள் சாதாரண கஞ்சாவை புகைப்பதில்லை. ஓஜி கஞ்சா எனப்படும் தாய்லாந்து, சிங்கப்பூர், மலேசியா நாடுகளிலிருந்து கொண்டு வரப்படும் ஒரு கஞ்சாவைத்தான் அதிகமாக புகைக்கிறார்கள். அந்த கஞ்சா நார்மலாக புகைக்கும் கஞ்சாவை விட மிக அதிகமான போதையை கொண்டது, மிகவும் லகுவான கஞ்சா என்று சொல்கிறார். தமிழகம் முழுவதும் போலீசாரால் இந்த போதை பழக்கத்தை ஒழிக்க முடியவில்லை. கஞ்சா ஒழிப்பு 2.0, போதை ஒழிப்பு 3.0 என்றெல்லாம் சைலேந்திர பாபு டிஜிபியாக இருந்தபோது ஆபரேஷன்களை தொடர்ந்து வந்தார். ஆனால் இன்று கஞ்சா கிடைப்பதென்பது மிகவும் சாதாரணமாகிவிட்டது. ஆந்திரா உள்ளிட்ட பல மாநிலங்களில் கஞ்சா விளைச்சல் என்பது மிகவும் பிரபலமானது. தமிழகத்தில் கஞ்சா விளையவில்லை என சமீபத்தில் அமைச்சர் மா. சுப்பிரமணியம் கூறினார். தமிழ்நாட்டில் கஞ்சா விளைச்சல் இல்லை. ஆனால் ஆந்திராவிலிருந்தும் ஒரிசாவிலிருந்தும் குஜராத்திலிருந்தும் பாகிஸ்தானிலிருந்தும் கஞ்சா மற்றும் இந்த மெத்தபெட்டமைன் ஸ்டாம்ப் எனப்படும் இந்த மூன்று பொருட்களும் பெரிய அளவில் வந்து இறங்கி கொண்டிருக்கின்றன. இது சினிமா வட்டாரங்களில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இயற்கையில் மிகப்பெரிய கற்பனைவாதிகளாக பல புது விஷயங்களை உருவாக்குபவர்களாக இருக்கக்கூடிய சினிமா ஃபீல்டில் இந்த போதை பழக்கம் என்பது மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது. இதை உபயோகிக்காதவங்களே யாரும் இல்லை அப்படின்ற அளவுக்கு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருக்கிறது. ரொம்ப உயர்ந்த பட்சமாக போனாங்கன்னா அவங்க வந்து கொக்கைன் அதை வந்து உபயோகிப்பாங்க. அது வந்து பல்லாயிரக்கணக்கான ரூபாய் விலை இருக்கக்கூடியது. ஓஜி கஞ்சா, மெத்தபெட்டமைன் மற்றும் இந்த ஸ்டாம்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் ஓரளவுக்கு சுமாரான வசதி இருப்பவர்களே சில ஆயிரங்களில் வாங்கி உபயோகப்படுத்தக்கூடிய அளவில் தான் இருக்கிறது. இந்த போதை என்பது தென் மாவட்டங்களில் குறிப்பாக இந்த கஞ்சா என்பது ரவுடிகளின் மிகப்பெரிய தொழிலாக இருக்கிறது. ரவுடிகள் குற்றம் இழைப்பதை விட கஞ்சா கடத்துவதில்தான் மிகப்பெரிய ஆர்வத்தை காட்டுகிறார்கள். சமீபத்தில் ஒருவரை வெடிகுண்டு வீசி பெரம்பலூரில் தாக்கி கொலை செய்ய முயற்சி செய்தார்கள். அவருடைய ட்ராக் ஹிஸ்டரியை பார்க்கும் பொழுது அவரது உறவினர்கள் எல்லாம் காவல்துறையில் இருக்கிறார்கள். அவர் முழுக்க முழுக்க கஞ்சா கடத்தலில்தான் மிகப்பெரிய கிங்காக இருந்திருக்கிறார். அவரை வெட்டி போடுவதற்காக மதுரையில் இருக்கக்கூடிய இன்னொரு கேங் முயற்சி செய்ய அதில் சம்பந்தப்பட்ட ஒருவரை என்கவுண்டர் செய்திருக்கிறது காவல்துறை. இப்படி இந்த கஞ்சா புழக்கம் என்பது மிகப்பெரிய அளவில் யாராலும் கட்டுப்படுத்த முடியாதா என கேள்வி கேட்கக்கூடிய வகையில் அந்த கஞ்சா புழக்கம் என்பது மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் ஊடுருவியுள்ளது. இது சர்வதேச ரீதியாகவே இப்பொழுது இந்த போதை பழக்கம் என்பது மிகப்பெரிய அளவிற்கு இருக்கிறது. சில வெளிநாடுகளில் கஞ்சா புகைப்பது என்பது மருத்துவத்திற்கு உதவியானது என சொல்லப்படக்கூடிய ஒரு சூழல் என்பது அங்கே இருக்கிறது. இது ஒரு மருந்து என்று அங்கே உபயோகிப்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இங்கே தமிழகத்தில் இது ஒரு போதைப் பொருள். இந்த கஞ்சாவை உபயோகிப்பவர்கள் தன்னை மறந்து விடுவார்கள் என்பதை விட அவர்கள் மனநிலை பாதிக்கப்படும், தற்கொலைகள் செய்து கொள்வார்கள். கஞ்சாவின் அடிக்ஷன் என்பது அவர்களை பெரிய அளவிற்கு கொண்டு போய்விடும். அதே போல் மெத்தபெட்டமைன் என்பது ஒரு வேதியியல் சார்ந்த ஒரு போதை மருந்து. அதை உருவாக்குகிறார்கள். அது சர்வதேச மார்க்கெட்டில் பெரிய அளவிற்கு விலை போகக்கூடிய மருந்து. அந்த மருந்து தமிழகத்தில் வரும்பொழுது அது மிக சாதாரணமாக அதை உபயோகிக்கக்கூடிய நிலைமை என்பது இருக்கிறது. இதை எதிர்த்து போராடுவது என்பது ஒரு வகையில் குற்றங்களை தடுக்கும் நடவடிக்கையாக அது அமையும். அந்த வகையில் சென்னை நகர போலீசார் அதில் மிகப்பெரிய முன்முயற்சி எடுக்கிறார்கள். நீங்கள் போதை என்று வரும்பொழுது இந்த கூல்லிப் எனப்படும் ஹன்ஸ் உட்பட போதைப் பொருட்களை வடக்கே இருந்து வருபவர்கள் உபயோகிக்கிறார்கள். பான்பராக், ஹன்ஸ், மாவா என்று வகைப்படக்கூடிய அந்த பொருட்களை உபயோகிக்கிறார்கள். அது சில கடைகளிலும் தாராளமாக கிடைக்கிறது. அது ஒரு விதமான சின்ன போதை. அதை தாண்டி இருக்கக்கூடியது தான் கஞ்சா, அதில் விலை உயர்ந்த ஓஜி கஞ்சா, அதற்கு பிறகு மெத்தபெட்டமைன், அதற்கு பிறகு உங்களுக்கு வரக்கூடிய மற்ற போதைப் பொருட்கள், கொக்கைன் போன்ற போதைப் பொருட்கள். இதுதான் இதோடைய சர்க்கிள். இது சர்வதேச அளவில் மிகவும் புழங்கி புழங்கி வரக்கூடிய ஒரு விஷயம். அது ஆந்திராவிலிருந்தும் கர்நாடகாவிலிருந்தும் நமக்கு வருகிறது. இந்த போதைப் பொருட்கள் எப்படி தமிழ்நாட்டிற்குள் நுழைகிறது என்பதை சென்னை நகர போலீசார் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மூலமாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டில் சுமார் ஒரு 8 பேர் கைதாகி இருக்கிறார்கள். அதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். சென்னை பெருநகர காவல் எல்லையில் போதைப் பொருளை முற்றிலும் தடுக்கும் வகையில் சென்னை நகர போலீஸ் கமிஷனர் Arun IPS அவர்கள் ஒரு மிகப்பெரிய படை ஒன்றை அமைத்திருக்கிறார். அதற்காக தனியாக ஒரு உதவி கமிஷனரை போட்டு போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபடக்கூடிய நபர்கள் மற்றும் போதைப்பொருள் எவ்வாறு புழங்குகிறது என்று கண்டுபிடிக்கக்கூடிய வேலையை செய்கிறார்கள். அதில் ஒரு இன்ஸ்பெக்டராக இருப்பவர் ஜானி செல்லப்பா. இவர் வடபழனி பகுதியில் சினிமா பிரபலங்களுக்கு மெத்தபெட்டமைன் மற்றும் உயர் ரக கஞ்சா விற்பனை செய்வதாக ரகசிய தகவல் கிடைக்கிறது இவருக்கு. அந்த ரகசிய தகவல்களை பின்தொடர்ந்து இவர் செல்லும் பொழுது ஓம் சக்தி நகரை சேர்ந்த விக்னேஸ்வரன் என்பவரை பிடிக்கிறார். அவரை விசாரித்த போது அவர் கோவூர் பகுதியை சேர்ந்த கார்த்திக் ராஜா,
மாதந்தோறும் 4 மில்லியன் பார்வையாளர்களை சென்றடையும் நமது news time TN சேனலில் உங்களது விளம்பரங்கள் இடம்பெற வேண்டுமா? உடனே தொடர்பு கொள்ளுங்கள். 7603836167. உங்களுடைய பிசினஸை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல எங்களுடன் இணையுங்கள்.
காட்டுப்பாக்கத்தை சேர்ந்த யஷ்வந்த் மூலம் போதைப்பொருள் விற்பனை இவர் செய்கிறார். யார்? விக்னேஸ்வரன் என்பவர் செய்து வருகிறார் என்று தெரிய வந்தது. உடனே இவர்கள் கார்த்திக் ராஜா மற்றும் யஷ்வந்தை ஸ்கெட்ச் போட்டு தூக்குகிறார்கள். அவர்களிடமிருந்து போதைப்பொருள் ஒரு காரில் கடத்தி வரப்பட்டிருக்கிறது. 3 கிராம் மெத்தபிட்டமைன், 18 கிராம் கஞ்சா ஆகியவை பறிமுதல் செய்யப்படுகிறது. இவர்கள் அளித்த வாக்குமூலப்படி மேற்கு மாம்பலம் ஸ்ரீராம் நடராஜன் என்பவரை கைது செய்கிறார்கள். அவரிடமிருந்து ஓஜி வகை கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. அவர் அளித்த தகவல் பிரகாரம் பிபின் ஷா என்கிற நபரை, அவர் கேரளாவை சேர்ந்தவர், அவரை கைது செய்கிறார்கள். அவரிடமிருந்து மெத்தபிட்டமைன் 1 கிராம் பறிமுதல் செய்யப்பட்டது. விபின் ஷாவுடைய செல்போனை வச்சு நோண்டி விசாரிக்கும் பொழுது வடபழனியில ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் குடியிருக்கக்கூடிய வின்சி நிவேதா அவங்கள பற்றி லிங்க் வருது. அப்போது அவங்க வீட்டில் போய் சோதனை போடும்பொழுது மெத்தபெட்டமைன் ஸ்டாம்ப் இதெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இவங்களோட சேர்ந்து தங்கி இருக்கக்கூடிய கேரளாவை சேர்ந்த அஞ்சு கிருஷ்ணன் இவங்கெல்லாம் சேர்ந்து என்னன்னா இந்த விபின் ஷா அப்படின்னு இந்த கேரளாக்காரர், வெங்கடேசன் இவங்கெல்லாம் சேர்ந்து அஞ்சு கிருஷ்ணன், வின்சி நிவேதா இவங்கெல்லாம் சேர்ந்து சினிமா பிரபலங்களுக்கு கஞ்சாவையும் ஓஜி கஞ்சாவையும் மெத்தபெட்டமைனையும் ஸ்டாம்பையும் சப்ளை பண்ணுறாங்க. இந்த டீமை ஃபுல்லாக ஒரு 8 பேர் ஃபுல் டீமையும் இவங்க வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வின்சி நிவேதா அப்படின்றவங்க தான் கொஞ்சம் பெரிய ஆள். இவங்க வந்து டிராகன் அப்படின்னு ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்க. விடுதலை அப்படின்னு ஒரு படம், அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இன்னும் பிரபலமாக ஒரு 15 படத்தில் அவங்க நடிச்சிருக்காங்க. இந்த பொண்ணோட கதையை கேட்டப்போ தான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த அம்மா வந்து எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து டான் பாஸ்கோவில் படிச்சிருக்காங்க. அப்போது இந்த அம்மா சினிமா ஆசை. இந்த அம்மா வந்து குறும்பட இயக்குனர் எல்லிஸ் அப்படின்றவங்க கிட்ட இவங்க வந்து அசோசியேட் டைரக்டராக சேர்றாங்க. அவர் வந்து நைட்டில் இந்த அம்மாவுக்கு இந்த மெத்தபெட்டமைன் கொடுத்து பழக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மாவுக்கு அழகாக இருந்ததுனால நிறைய சினிமா வாய்ப்புகள் வந்தால் கூட அவங்களுக்கு வந்து செக்ஷுவல் ரீதியான தொந்தரவுகள் ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. ஆனாலும் இவங்க வேறு வேறு வேலைகளில் போகிறாங்க. ஒரு ஜி ஸ்கொயரில் வேலை செய்கிறாங்க, டிவிஎஸ் கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இந்த அம்மா வேலை செஞ்சால் கூட இதில் வருமானம் பத்தலை, அதிக ஆசை, பேராசை. அதனால் விபின் ஷா, அஞ்சு கிருஷ்ணன், வெங்கடகிருஷ்ணன் இவங்க கூடலாம் சேர்ந்து இந்த அம்மா வந்து போதைப் பொருள் விற்கிறாங்க. இதில் வந்து இந்த அம்மாவுக்கு சுமார் பல லட்சம் இந்த அம்மாவுக்கு வருமானம் வருது. இவங்க அப்பா வந்து சாதாரண எல்ஐசியில் போய் ஒரு செக்யூரிட்டியாக வேலை செய்கிறாங்க. அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபு. இந்த பொண்ணோட வயசு வந்து ரொம்ப அதிகம் இல்லை, வெறும் 26 தான். இந்த வயசுக்குள்ளே இந்த பொண்ணு எல்லாத்தையுமே பார்த்துருச்சு. செக்ஸ், போதை, புகழ், சினிமாவில் நடித்து புகழ், இது எல்லாத்தையுமே அந்த பொண்ணு பார்த்துருச்சு. இந்த டீமை கம்ப்ளீட்டாக இப்போ வந்து போலீஸ் வந்து செக்யூர் பண்ணியிருக்காங்க. செக்யூர் பண்ணி சிறைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இவங்களுடைய ஃப்யூச்சர் வந்து இனி வந்து கேள்விக்குறி தான். போதைப்பொருள் கேஸில் வந்து மாட்டினா இதுக்கு மேலே எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்ததோட விளைவுகள் என்னன்றது தெரியாது. 2 பேர் வந்து நம்ம ஊரே கிடையாது, 2 பேர் வந்து கேரளாவில் போய் தான் இவங்க வாங்கிட்டு வராங்க. சில டைம் பெங்களூர் போயும் வாங்கிட்டு வராங்க.
இவங்கக்கிட்ட மாட்டினது 1 கிராம் 2 கிராம் அப்படின்ற மாதிரி தான் மாட்டியிருக்கு. அது அவங்க கன்சியூம் பண்ண வச்சுருந்தது. ஆனால் இவங்க வந்து வாங்கி நிறைய பேருக்கு, சினிமா ஃபீல்டில் இருக்க நிறைய பேருக்கு, பிரபலமான ஆட்கள் நிறைய பேருக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க. இவங்க கிட்டே இருந்து கிடைக்கக்கூடிய ஃபோன் நம்பர்ஸ் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. எவ்வளோ பேர் இதில் இனி மாட்ட போகிறாங்கன்றது தெரியல. அந்த அளவுக்கு இந்த வின்சி நிவேதா வந்து பெரிய அளவுக்கு ஒரு நெட்வொர்க்கை வச்சு தமிழ் சினிமா ஃபீல்டு முழுக்கவே வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து ஒரு விழிப்பான ஒரு காவல்துறை இருந்ததுனால இதை இந்த 8 பேரையும் பிடிச்சிருக்காங்க. ஒருத்தர் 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 ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஊர், ரைட்டா? அங்கே நெற்குன்றத்தில் ஆரம்பித்து இந்த வடபழனி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர். இந்த 15 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்சை ட்ராவல் பண்ணி ஒவ்வொருத்தனையும் ஃபோன் போட்டு வர வச்சு நிற்க வச்சு அவங்கக்கிட்டலாம் கஞ்சா வாங்குற மாதிரி ஃபோன் போட்டு வர வச்சு தான் பிடிக்கிறாங்க. பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி இப்போ வந்து இந்த அரெஸ்ட்டை காட்டியிருக்காங்க. இளம் பெண்களுக்கு ஒரு பாடம். சினிமா வாய்ப்பை தேடி தேவையில்லாத வாழ்க்கை முறைகளுக்கு போய் தேவையில்லாத இடங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களுக்கு போனால் தேவையில்லாத விஷயங்கள் இதுதான் நடக்கும். இப்போ இந்த வின்சி நிவேதான்றது ஒரு கிறிஸ்தவ பெண், ஒரு நல்ல கிறிஸ்தவ குடும்பம். அந்த குடும்பத்தில் இருக்க அப்பா அம்மாவுக்கு இந்த பொண்ணு வந்து ஒரு தீராத அவமானத்தை தேடி கொடுத்துருச்சு. அவங்க இனி எந்த முகத்தை வச்சு அவங்க நிமிர்ந்து இந்த வாழ்க்கையை அவங்க எதிர்கொள்வாங்க? அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அவமானம். இந்த பொண்ணுக்கும் சிறைக்கு போனாங்கன்னா, அதுவும் போதைப்பொருள் கேஸில் போனாங்கன்னா அந்த சிறையோடைய கல்ச்சரே வேறு மாதிரி இருக்கும். அங்கே நடக்கிற விஷயங்கள் வந்து இன்னும் மோசமாக தான் இவங்களை கொண்டு போகும். ரைட்டுங்களா? இவங்களை வந்து பெயிலில் யாராவது எடுத்தாங்களா, போனாங்களா, வந்தாங்களா அப்படின்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இந்த பொண்ணு லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிருக்கு. இந்த போதைப் பொருளில் இன்னொரு ஆபத்து என்ன இருக்குன்னா, போதைப் பொருள் விற்கிறவங்க சொத்தை வந்து பேங்க் அக்கௌண்ட்டோட போலீஸ் வந்து கையில் எடுத்துரும். அவங்களோட டிரான்சாக்ஷன் எல்லாமே காலி. ரைட்டா? நீ எவ்வளோ சம்பாதிச்சிருந்தாலும் அதில் காலி. அது போதைப்பொருள் காசு. போதை கேஸ்லேருந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் பெயிலும் கிடைக்காது. போதைப் பொருளில் ஒருத்தருடைய சொத்து அட்டாச் ஆயிடுச்சுன்னா ஒம்பு தான். அந்த காசு, பொருள், பணம் எதையுமே மீட்க முடியாது. சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய அவமானத்தையும் சந்திக்க வேண்டியிருக்கும். இன்றைக்கி திரை உலகத்தில் கிரியேட்டர்ஸாக இருக்கக்கூடியவங்க ஏன் இதுக்கு ஈல்ட் ஆகுறாங்க, ஏன் இந்த நெட்வொர்க்குள்ளே போய் விழுறாங்க அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. கிரியேட்டர்ஸாக இருக்கிறவங்க வந்து சாதாரணமாக இருக்கிற நம்மளை விட மிக சிறந்த மூளைக்கு சொந்தக்காரங்க அவங்க.
அவங்க ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு போகணும்? போதை இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாதா? சாராயமே மிகப்பெரிய போதை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சமூகத்தில் போயிட்டுருக்கு. சிகரெட் பிடிக்கிறதே தப்புன்ற அளவுக்கான விஷயங்கள் வந்து ஹெல்த் அவேர்னஸ் வந்து சமூகத்தில் போயிட்டுருக்கும்போது கஞ்சா, ஓஜி கஞ்சா, மெத்தபெட்டமைன், கொக்கைன்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 3 நாளைக்கு உங்களால் உங்களோட மூளை வேலை செய்யாது. நீங்கள் பெரிய சினிமா பிரபலங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, பெரிய ஹீரோஸ்லாம் வந்து கேரவானை விட்டு வெளியில் வராமல் இருக்கிறதும், அவங்க வந்து 2-3 நாள் காணாமல் போகிறதும், ஷூட்டிங்க்கு ஒழுங்காக வந்து கோஆப்ரேட் பண்ணாமல் இருக்கிறதும் எல்லாத்துக்கும் காரணம் இந்த போதை பழக்கம்தான். இந்த போதை பழக்கம் தமிழக சினிமாவில் மிகப்பெரிய அளவில் ஆக்கிரமித்திருக்கு. அதை ஒரு சின்ன பரிசோதனை முயற்சியாக சென்னை நகர கமிஷனர் வந்து பிடிச்சிருக்காரு. ஏற்கனவே பல நடிகர்களை வந்து இந்த போதைப்பொருள் வழக்குகளில் கமிஷனர் வந்து கைது பண்ணியிருக்காரு. அதில் ஒரு துளியாக இப்போவும் அந்த கைதுகள் நடந்திருக்கு. இது தொடர்ந்து நடக்கணும். இந்த டீமோடைய பேசிக் நெட்வொர்க் யார் அப்படின்றத அவங்களுடைய முதுகெலும்பை முறிக்கணும். முடிஞ்சால் என்கவுண்டர் கூட போட்டுடலாம், என்கவுண்டர் கூட செய்யலாம் அப்படின்ற மாதிரி தான் பல டிமாண்ட் வருது. நம்ம என்கவுண்டர் ஆதரிக்கலை. அவங்கள வந்து அவங்களுக்கு மரண தண்டனை கூட கொடுக்குற அளவுக்கு வழக்கு நடத்தி இவங்க தீர்வு காணணுன்றதான் பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. வாய்ப்பு அளித்ததற்கு மிக்க நன்றி.